Praise Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் பரலோக பாஷை, the language of heaven. Tamil மட்டுமே கற்றுக்கிட்ட நம்ம இங்கிலீஷ், ஹிந்தி அப்படின்னு நிறைய லாங்குவேஜ் கற்றுக்குறோம். அதில் இது என்ன புதுசாக பரலோக பாஷை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு எப்படி மொழி ஒரு முக்கியமான விஷயமா இருக்கோ, அதே மாதிரி பரலோகத்தில் நம்ம போகிறதுக்கு கண்டிப்பாக பரலோக பாஷை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அந்த பரலோக பாஷையோட பேர் தான் உவமை, அதாவது பேரபிள். பைபிளில் இருக்கிற தீர்க்க தரிசன வசனங்கள், பரலோக ராஜ்யத்தை பற்றி ஜீசஸ் சொன்ன வசனங்கள், இது எல்லாமே வந்து பேரபிளாக தான் சொல்லப்பட்டிருக்கு, உவமைகளாக தான் சொல்லப்பட்டுருக்கு. ஸோ அந்த உவமையும் அதோட அர்த்தத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியும். உவமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நேராக சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிறது, யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியிற மாதிரி மட்டும் சொல்கிறது. இந்த ஸ்கூல் புக்ஸ்லலாம் இருக்கும், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல வந்துட்டு கட்டுத்தறி வந்து பாடும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கிடையாது. கம்பன் வந்து நல்லா பாடுவார் அப்படிங்கிறத மீன் பண்ணியிருப்பாங்க. பட் ஜீசஸ் உவமையாக சொன்ன எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அது எல்லாமே பரலோக ராஜ்யத்தை பற்றி சொல்லியிருப்பார். ஜீசஸ் கூட்டத்தில் பேசி முடித்ததும் அவரோட சீசர்கள் அவர்கிட்ட வந்து கேட்பாங்க, நீங்கள் ஏன் இவங்ககிட்ட எல்லாத்தையுமே உவமையாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஜீசஸ் சொல்கிற ஆன்சர் மேத்யூ 13:11. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. ஆமீன். ஸோ ஜீசஸ் யாரை செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படும், மற்றவங்களுக்கு இது வெளிப்படுத்தப்படாது. அந்த காலகட்டத்தில் 12 பேர் மட்டும்தான் அவர் உண்மையாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்டது. இந்த காலகட்டத்தில் யார் அவர் உண்மையாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படும். அண்ட் ஜீசஸ் இதெல்லாம் வந்து ஊமையாக பேசுறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. முதல் காரணம், என் வாயை ஊமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து ரகசியங்களை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சங்கீதத்தில் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறதுக்காக அவர் ஊமையாக பேச வேண்டியிருக்கு. ரெண்டாவது காரணம், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது அப்படின்னா எல்லாருமே சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்களே, சாத்தான் கூட வந்துடுவான். ஸோ இந்த ரகசியங்கள் எல்லாத்தையும் சாத்தான் கிட்டேருந்து மறைக்கிறதுக்காக இது எல்லாமே வந்து ஊமைகளால் சொல்லப்பட்டிருக்கும். அண்ட் யோவானுக்கு அருளப்பட்ட வெளிப்படுத்தின விசேஷம் அது கூட பேரபிளாக தான் இருக்குது. ஸோ அதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன் அப்படின்னா அதில் தான் இயேசுவோட இரண்டாம் வருகை பற்றி இருக்குது. இந்த ஊமையில் இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜீசஸ் சொன்னது பூர்வ காலத்து ரகசியங்களை வெளிப்படுத்துவேன். அதாவது இந்த உலகம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன சீக்ரெட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து அவரோட பேரபிள், அதாவது ஊமைகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க ஊமைகளாகவே இருக்கிற இந்த தீர்க்க தரிசன புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷத்தை நிறைய பேர் ப்ரீச் பண்ணவே பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா 22வது சாப்டரில் இருக்கிற அந்த ரெண்டு verses, Revelation chapter 22 verse 18 and 19. இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாய் எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோடே எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகங்களிலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். ஆமீன்.
இந்த புஸ்தகத்தில் எதையாகிலும் கூட்டினால், அதாவது இது நமக்கு புரியலை அப்படிங்கிறதுக்காக நம்மளே ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கிறது. கடவுள் சொன்ன வார்த்தைகளில் நம்ம கற்பனையை சேர்க்கறதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஸோ நம்ம ஓன் இமேஜினேஷனை இதில் ஆட் பண்ணும்போது அது ஒரு பெரிய பாவமாக மாறுது. அண்ட் சப்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது, அதாவது எனக்கு தான் பைபிளில் எல்லா புக்குமே தெரியுமே, இந்த ஒரு புக்கு இல்லை இதில் இருக்கிற ஒரு சில சாப்டர்ஸ் தெரிஞ்சுக்கல அப்படின்னா என்ன பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு நினைக்கிறது. இது எந்த அளவுக்கு சீரியஸான விஷயம் அப்படின்னா, ஓல்டு டெஸ்டமெண்ட் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற 5 ப்ராபஸி புக்ஸு, சாரி மொத்தம் 17 ப்ராபஸி புக்ஸு, அதில் இருக்கிற விஷயங்களை யூதர்கள் புரிஞ்சுக்காமல் போயிட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க இயேசுவை சிலுவையிலே அறைஞ்சாங்க. அண்ட் இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரே ஒரு ப்ராபஸி புக், ரெவலேஷன், வெளிப்படுத்தின விசேஷம். இதை நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா இயேசுவோட இரண்டாம் வருகைக்கு நம்ம எப்படி தயாராக முடியும்? ஸோ நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது இந்த ரகசியங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல ப்ரே பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரேயர்ஸை தான் கடவுள் விரும்புவார். மேகத்திலிருந்து வர தண்ணியில் ஒரு ட்ராப் மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பேரபிள், அதாவது உவமைகள் பற்றின நிறைய விஷயங்களை இந்த வீடியோவோட அடுத்த பார்ட்டில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Praise Lord. பைபிளில் இருக்கிற இன்னும் நிறைய சீக்ரெட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.